தென்னாட்டின் ஜான்சிராணி என்று அழைக்கப்படும் தியாகி அஞ்சலை அம்மாவை பற்றி பேசுகிறேன். துளிமண் ஆயினும் விடுதலை வேண்டும் என்பார் காசி ஆனந்தன். நம் நாடு விடுதலை பெறுவதற்கு எண்ணற்ற மறவர்கள் தங்கள் இன்னுயிரை கொடுத்துள்ளனர். பலர் சிறை கொட்டடியில் தங்கள் வாழ்நாளை கழித்திருக்கின்றனர். இந்திய விடுதலை போராட்டத்தின் தமிழ்நாட்டின் வீரப்பெண்மணி அஞ்சலை அம்மாள் கடலூரில் பிறந்தவர். திண்ணைப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு வரை படித்தார். பெண் அடிமைத்தனம் முற்றிலும் ஒழிந்து போகாத காலகட்டத்தில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த பெண்மணி இவர். தன்னை விடுதலை போரில் ஈடுபடுத்திக் கொண்டு பல முறை சிறை சென்றார். 1921ஆம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிய போது இவரின் பொது வாழ்க்கை தொடங்கிவிட்டது. பல பல போராட்டங்களில் இவர் ஈடுபட்டுள்ளார். திருச்சி, வேலூர், பெல்லாரி ஆகிய சிறைகளில் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை பெற்றார். வேலூர் பெண்கள் சிறை அவர் அடிக்கடி சென்று வந்த சிறையாகும். இவரின் கணவரும் விடுதலை போரில் பங்கேற்று அவரும் பல முறை சிறை சென்றார். இவர்களின் மூத்த மகள் அன்மா பொண்ணு 9 வயதிலேயே நீலன் சிலை அகற்றும் போரில் கலந்து கொண்டு அவரும் சிறை சென்றவர். அவர்களை காந்தியடிகள் வார்தாவுக்கு அழைத்துச் சென்று லீலாவதி என பெயர் சூட்டி சமர்பதி ஆசிரமத்தில் வளர்த்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அறிவலை. பேசுபவர் எஸ் மிதுனா, 9th T2. அங்கு செவிலியர் படிப்பை முடித்து சென்னை வந்து விடுதலை போரில் கலந்து கொண்டார். அஞ்சலை அம்மாவின் இல்லம் எப்போதும் விடுதலை போராட்ட தொண்டர்களால் நிரம்பி இருக்கும். இவர் 3 முறை சட்ட உறுப்பினராக பணியாற்றினார். ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை மேம்பாட்டிற்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தார். இவரின் முயற்சியால் தான் கடலூர் அரசு மருத்துவமனைக்கு எக்ஸ்ரே கருவி கொண்டு வரப்பட்டது. ஒரு முறை காந்தியடிகள் கடலூர் வந்தபோது அவரை சந்திக்க தடை விதிக்கப்பட்டு இருந்தது. அஞ்சலை அம்மா பர்தா அணிந்து மாறுவேடத்தில் காந்தியடிகளை குதிரை வண்டியில் ஏற்றிச் சென்றுள்ளார். அதனால் காந்தியடிகள் இவரை தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைத்தாராம். பண்ருட்டியை சுற்றியுள்ள சிற்றூர்களில் நல்ல குடிநீர் கிடைக்காததால் மக்கள் நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்தனர். அங்கு சென்று இவர் விழிப்புணர்வு பரப்புரை செய்தார். வீராணம் ஏரியிலிருந்து புவனகிரிக்கு பாசன நீர் செல்லும் வழியில் ஒரு கிளை வாய்க்காலை ஏற்படுத்தி தீர்த்தாம்பாளையம் என்ற சிற்றூருக்கு பாசன வசதி செய்தார். அந்த வாய்க்கால் இன்றும் அஞ்சலை வாய்க்கால் என்று குறிப்பிடப்படுகிறது. இத்தகைய வரலாற்று நாயகியை நாம் பாடநூல்கள் அவ்வப்போது நினைத்துக் கொள்ளும். தற்போது தமிழக அரசு அவரின் தியாகத்தை போற்றும் வகையில் கடலூர் முதுநகரில் முழு உருவச்சிலை ஒன்றை அமைத்து பெருமைப்படுத்தியுள்ளது. இதுபோல் இன்னும் புதிய தகவல்களுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் மிதுனா, 9th T2, Bharathi மேல்நிலைப்பள்ளி, ரெட்டிப்பட்டி, நாமக்கல். நன்றி, வணக்கம்.